எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நீங்கள் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸாக இருக்கலாம், இல்லை வீடியோஸாக இருக்கலாம், அவங்க கூட வாய்ஸ் மெசேஜை பேசியிருப்பீங்க, அந்த வாய்ஸ் மெசேஜை கூட இருக்கலாம். இது எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் ரகசியமாக பாதுகாப்பாக வச்சுக்கின்றதுக்காக ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த அப்ளிகேஷன் பார்த்தா யாராலையும் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் இருக்கக்கூடாது. அதே நான் சொல்கிற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா யாருமே பார்த்தாலும் கண்டே பிடிக்க முடியாத ஒரு அப்ளிகேஷன் தான். பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் பற்றி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் அப்ளிகேஷன் லாக் பண்ணி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷன் உள்ளே போய்ட்டு நீங்கள் ப்ரௌஸும் பண்ணிக்கலாம். இதில் ப்ரௌஸ் பண்ணக்கூடிய ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா உங்களால் யாராலுமே கண்டே பிடிக்க முடியாது. அதே மாதிரி வெளியே உங்களுக்கு இந்த ப்ரௌசரில் காட்டவே காட்டாது. இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனல் லைக் பண்ணால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் அதை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அதுக்காக கமெண்ட் செக்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணு, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுடைய ரகசியம் எல்லாத்தையும் நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் பார்த்தா நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டால்னு பட்டன் கொடுத்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்த்துட்டு வீடியோ கீழே ப்ளூ கலர் இருக்கும். அந்த ப்ளூ பட்டன் கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டில் பார்த்து உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஓப்பன் பண்ண அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டேட் மாதிரி தான் உங்களுக்கு காட்டும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளீஸ் செட் the password கேட்கும் ஃபஸ்ட்டு நீங்கள். அதுக்கப்புறம் நார்மலாக பார்த்து கேலண்டர் பார்த்து உங்களுக்கு அந்த ஆப்ஷனில் இருக்கும். இப்போ இந்த கேலண்டரில் பார்த்து உங்களுக்கு எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு 10 நம்பர் செலக்ட் பண்ணிட்டு இப்போ சேவ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு திரும்ப கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்கும். திரும்ப நான் 10ன்னு செலக்ட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு ஃபேவரட் கொஸ்டின் கேட்பாங்க. அந்த கொஸ்டினில் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கொஸ்டின் செலக்ட் பண்ணுங்க. இப்போ நான் வந்து ஃபேவரட் ஆக்டர் கொடுத்துருக்கேன். அதில் செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்து இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் எது வேணும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் விஜய்னு செலக்ட் பண்ணிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் திரும்ப கேலண்டர் மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் மற்ற வேறு எங்கேயோ டச் பண்ணால் கூட உங்களுக்கு பார்த்தா அந்த அப்ளிகேஷன் ஓப்பனே ஆகாது. நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கூடிய அந்த நம்பரை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சுங்க. இப்போ நான் 10ன்னு செலக்ட் பண்ண செகண்ட் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போயிடுச்சு. இதுக்காக சில பர்மிஷன் கேட்பாங்க. அது எல்லா பர்மிஷன் பார்த்தா அலோவ் கொடுத்துருங்க. அலோவ் கொடுத்து மேலே வந்து செட்டிங்ஸ் இருக்கும். அதில் பார்த்து உங்களுக்கு ஆப் லாக் இருக்கும், லாக்கர் தனியாக இருக்கும். இதில் பார்த்து ஆப் லாக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தீம்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த தீம்ஸை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாக்கர் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த லாக்கர்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழே ஒரு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபேஸ் டவுன் லாக்குன்னு இருக்கும். அது ஃபேஸ் டவுன் லாக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது யாராவது சடனாக வந்துட்டாங்கனாக்கா க்ளோஸ் ஆகணுமா இல்லை அனதர் ஆப் ஓப்பன் ஆகணுமான்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்குள்ள கீழே பார்த்தீங்கன்னா ஸ்னாப்பர் செல்ஃபின்னு இருக்கும். உங்களுக்கு தெரியாமல் இந்த அப்ளிகேஷன் யாராவது ஓப்பன் பண்ணி ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களோட ஃபோட்டோஸ் இது பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்து வச்சுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கப்புறம் வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா app lock, browser, photos, videos, audios. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆப் லாக் பார்க்கலாம். இப்போ ஆப் லாக் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பேட்டர்ன் லாக்கோ இல்லை ஃபிங்கர் பிரிண்ட் லாக்கோ இல்லை நம்பர் லாக்கோ நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பேட்டர்ன் லாக் போட்டுக்கிறேன். பேட்டர்ன் லாக் போட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த எந்தெந்த அப்ளிகேஷன் நீங்கள் லாக் பண்ணி வச்சிருக்கணுமோ அந்த அப்ளிகேஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிள் பார்த்து யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கிறேன், அப்போ குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஃபோட்டோஸ் நீங்கள் ஹைட் பண்ணி வைக்கணும்னு நினச்சிருங்கனாக்கா கீழே பார்த்து ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு எந்தெந்த ஃபோட்டோ நீங்கள் ஹைட் பண்ண நினைக்கிறீங்க அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி கீழே பார்த்தா பூட்டு மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். இப்போ லாக்கே ஃபோட்டோக்கு எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ண ஃபோட்டோஸ் இங்கே பார்த்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஹைட் ஆகிடும். நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னாக்கா வீடியோஸும் சரி, உங்களுக்கு பிடிச்ச அந்த ப்ளஸ் கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த வீடியோஸ் வேணுமோ அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணேன், 1 2 வீடியோஸ் எங்கிட்ட இருக்குது செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இப்போ எஸ் கொடுத்தா போது இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பற்றி எல்லாமே லாக் ஆயிடுச்சு. இப்போ லாக்கில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள். நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரௌசர். இந்த ப்ரௌசரில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த இடத்துல ப்ரௌஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு ஹிஸ்ட்ரியுமே சரி, இப்போ நீங்கள் வெளியே யூஸ் பண்ணக்கூடிய ப்ரௌசரில் எதுவுமே காட்டவே காட்டாது. நீங்கள் இங்கே என்ன ப்ரௌஸ் பண்ணிக்கலாம், இது எதை வேணால் நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த ப்ரௌசர்லையுமே பார்த்தீங்கன்னா வெளியவே காட்டவே காட்டாது. ஹிஸ்ட்ரி யாரையும் பார்க்கவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச கமர்ஷியல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பார்த்துருக்க வீடியோக்களே ப்ளூ கலர் லிங்க் கொடுத்து அந்த லிங்க் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.